ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்ம வீட்டுக்கு வர்ற 10 உருவங்களை அறிஞ்சதை அன்பர்களுக்கு, ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஐயப்பனோட உருவம் என்ன, மனசுக்குள்ளே கோட்டை கட்டி வாழ்கிறவங்க தான் நம்ம வணங்குற ஐயப்பன். அவர் வீட்டுக்கு வர்றப்ப 10 உருவம் நமக்கு தெரியும்ல. நம்ம மாலை போட்டு என்னப்பா 48 நாள் வந்து கடுமையான விரதம் பிடிக்கிறோம், நம்ம ஐயப்பன் அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டாரா, நம்ம வீட்டுக்கு நமக்கு வாசம் பண்ணுறாரா, நமக்கு காட்சி கொடுக்குறாரா அப்படின்னு ஒரு சில ஐயப்பமார்கள் தயங்கி நிற்பாங்க. இந்த ஐயப்பன்மார்களுக்காக முதல் உருவம் என்ன அப்படின்னா, கருப்பு சட்டை, கருப்பு வேட்டி. இந்த மாதிரி வந்து கருப்பு சட்டை கட்டி எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு இளைஞனை போல ஒரு இளந்தாரின்னு சொல்லுவோம்ல, அதான் அந்த உருவத்தில் ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வருவார். இது முதல்ல எப்படி கருப்பு வேட்டி கருப்பு சட்டை வராரு, இது முதல்ல எப்படி வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கருங்கச்சை கட்டி வருவார். இது முதல் உருவம். இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னா, ஐயப்பனோட வாகனம் குதிரையாகவும் இருக்கும், புலியாகவும் இருக்கும், யானையாகவும் இருக்கும். அப்போ இது மூணில் ஏதாவது ஒரு உருவம் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னாலும் அந்த ஐயா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம பரிபூரணமாக நாம் அதை எடுத்துக்கணும். சரிங்க, மூன்றாவது உருவம் என்ன அப்படின்னா, நாம் நம்ம சாமி மாலை போட்டு நாம் போவோம்ல பாத யாத்திரை. அதே சமயம் அந்த சபரிமலைக்கு நாம் போகும்போது நம்மளை வழிநடத்தி செல்கிற குருசாமி இருக்கார் பார்த்தீங்களா. குருசாமி அவருடைய உருவம் அவர் வீட்டுக்கு வர்ற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த உருவமாக தான் இருக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, கன்னிச்சாமி. கன்னிச்சாமி முதல் முதலாக மாலை போட்டு அந்த கன்னிச்சாமி போவாங்க. இல்லை அந்த கன்னிச்சாமியோட உருவம் ஒன்று சின்ன ஒரு குழந்தை, ஒரு குழந்தையோட உருவத்தில் கன்னிச்சாமியாகவும் நமக்கு கண்ணில் காட்டினார் அப்படின்னா அதுவும் அந்த ஐயப்பனோட உருவம்தான். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு உள்ள நெய் தேங்காய் இருக்குது பாருங்க. நம்ம ஐயப்பனுக்கு நாம் செலுத்துகிற அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா. அந்த நெய் தேங்காயோட நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து கனவுல தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மாதிரி கனவுல தெரியும் போது ஐயப்பனோட உருவமானது வந்து அதில் தெரியும், அது ஏற்றுக்கணும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாத யாத்திரை போகும்போதும் பெரும் பாதையில் போகும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஐயப்பன் அந்த வாழ்ந்த இடம், நடந்த இடம், பிறந்த இடம் எல்லா இடங்கள்லையும் போகும்போது அந்த பந்தல அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு ஆபரண பெட்டி அவருக்கு கொண்டு போவாங்க. அந்த ஆபரண பெட்டியோட அந்த கருட பகவானும் போவார். அப்போ அந்த நேரத்தில் நம்ம மாலை போட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற ஒரு ஆபரண பெட்டியும் அதே மாதிரி இல்லை அப்படின்னாலும் அந்த கருட பகவான் இவங்க ரெண்டு பேருமே நம்ம கனவுல தெரிஞ்சாங்க அப்படின்னா அதை ஐயப்பனோட உருவமாக தான் நாம் அதை எடுத்துக்கணும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, மஞ்சள் மாதா, அந்த வாபரு, அந்த தாய், அந்த சபரி, இது போன்ற அந்த ஐயப்பனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெரும் தெய்வங்களோட உருவம் தெரிஞ்சாலும் ஐயப்பனோட அனுக்கிரகம் அருட்பார்வை நமக்கு கிடைக்கும்னு தான் அர்த்தம். தாய் மஞ்சள் மாதா எப்படி அப்படின்னா அதே கருப்பு சேலை கட்டி அந்த அம்மாவோட உருவம் நிறைய பேருக்கு தெரியும், ஆண் விட பெண்களுக்கு தெரியும். இது ஆறாவது உருவம். சரிங்க, ஏழாவது உருவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரம்மச்சாரி. ஒரு பிரம்மச்சாரியம் கடைபிடித்த ஒருத்தரை அவரை பார்க்கும்போதே, இவரை பார்க்கும்போதே இவர் ஒரு பிரம்மச்சாரியுமா தெரியுதப்பா, இவர் ஒரு பிரம்மச்சாரியப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை, அது போன்ற உருவங்களை நமக்கு தெரிஞ்சாலும் அது அந்த ஐயப்பனோட உருவமாக தான் இருக்கும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா 18 படி. அந்த 18 படி இருக்குது பார்த்தீங்களா? ஐயப்பனை எப்படி சொல்கிறது அப்படின்னா, அப்படி இருமுடி சுமந்து அந்த அந்த கூட்டத்துக்கு அலைமோதிக்கிட்டு அந்த 18 படியில் ஏறும்போது நம்மளுடைய உடலும் உள்ளமும் அந்த அது படுற பேரின்பம் பார்த்தீங்களா? அது அந்த ஐயப்பனை பார்க்கும்போது கூட அந்த ஐயப்பனை அந்த அளவுக்கு நாம் உணர்வோமா? அந்த அளவு 18 படியில் தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு ஒரு படியாக ஏறும்போது உணர்வோம். அந்த 18 படி நமக்கு கண்ணில் தெரிஞ்சாலும் அவருடைய ஐயப்பன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு, அவருடைய அருட்பாவை அருக்கிரகம் அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். ஒன்பதாவது என்ன அப்படின்னா ஐயப்பனோட ஆயுதம் என்னன்னா வில், அம்பு. இவருக்கு அம்பு இல்லை அப்படின்னா வந்து வில், இந்த இரண்டும் அந்த ஆயுதம் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க. பரிபூரணமாக ஒரு அழகான ஒரு கனவு ஐயப்பனோ ஆயுதம் கனவு எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் தெரிஞ்சிச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் ஆயுதம் தெரிஞ்சால் அது சரி, அதுவே தானாக சரியாயிடும். அதான் அந்த ஐயப்பனோட அந்த ஆயுதம், வில்லு, அம்பு இது இரண்டுமே தெரிஞ்சாலும் அந்த ஐயப்பனோட உருவத்தை தான் அந்த இடத்துல குறிக்கும். சரிங்க, 10வது என்ன அப்படின்னா எப்படி சொல்கிறது? ஐயப்பனுக்கு மாலை போட்டு 48 நாள் விரதம் இருக்கும்போது கடுமையான விரதம் இருந்து நாம் அங்கே போவோம். அங்கே ஐயப்பனை சுற்றி அந்த ஐயப்பனே அந்த திருவுருவ சிலை இருக்குது பாருங்கள். எங்கள் சன்னிதானத்தில் இருக்கிற அந்த திருவுருவ சிலை இருக்குது பார்த்தீங்களா? திருவுருவ சிலை அப்படியே எப்படி அந்த எல்லையில் இருக்கோ அந்த சிலையோட அந்த உருவம் அப்படியே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தெரியும், நம்ம கனவுல தெரியும். அந்த உருவமாக வன்புலி வாகனனாகவும் கவரும் பிரம்மச்சரியம் அந்த உட்கார்ந்த மானி அப்படின்னு எல்லா விதமும் நம்ம கனவுல தெரியும். பரிபூர்ணமாக ஐயப்பனோட உருவம் வந்து ஐயப்பனோட அனுகிரகம், ஐயப்பனோட பார்வை நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கணும். இன்றைக்கி எல்லாம் அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஐயப்பனை சுமந்த நாளில் இருந்து அந்த மாலை இறக்குற வரைக்கும், அந்த இருமுடை இறக்குற வரைக்கும், இருமுடியை செலுத்து வரைக்கும் நமக்கு ஆதியிலிருந்து அந்த அந்தம் வரைக்கும் எல்லாம் ஐயப்பா ஐயப்பான்னு தான் நம்மளுடைய தேகத்திலிருந்து உடலும் சொல்லும் உடையும் சொல்லும் நம்மளுடைய எண்ணம் சிந்தனை எல்லாமே ஐயப்பா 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 தான். அதனால் அந்த ஐயப்பன் கண்டிப்பாக நாம் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக வந்து எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் அவங்களுடைய உருவத்தை கண்டிப்பாக காட்டிடுவார். நமக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக எல்லா ஐயப்ப பக்தர்கள் வீட்டுக்கும் கண்டிப்பாக ஐயப்பன் வாசம் பண்ணுவார் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை, சத்தியமான வந்து உண்மை. அதனால் இன்றைக்கி ஐயப்ப பக்தர்களுக்காக ஐயப்பன்னா உலகம்னு இருக்கிறவங்க பெருவாரியான அந்த பெருமக்களுக்காக, கன்னி சாமிகளுக்காக, குருமார்களுக்காக, குரு சாமிகளுக்காக அறிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஒரு சின்ன ஒரு பக்தனா, ஒரு சீடனா அறிஞ்சதை நம்ம சொல்கிறதுல தவறு எதுவும் கிடையாது. ஐயப்ப பக்தர்களுக்காக அவருடைய உருவம் வந்தால் அது எது மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம வீட்டில் தெரியும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஹரிஹர சுதனை ஆனந்த சித்த ஐயர் ஐயப்பா பம்பா வாசன் பந்தள ராசா. ஐயப்பனை மனதார வேண்டி மாலை போடுறவங்க கண்டிப்பாக வந்து ரொம்பவுமே இந்த கடுமையான விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சபரிமலை தரிசனம் அப்படிங்கிறது சிங்காரமாக அமர்ந்து எல்லா மக்களை நாட்டையும் காத்து நிற்கிற அந்த மணிகண்டன், அந்த ஐயா ஐயப்பனை பரிபூரணமாக வணங்கி நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும்னு வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நீங்கள் ஐயப்ப மாலை வந்து போடுறீங்க அப்படின்னா நீங்கள் மனதார அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு போடணும். அதே மாதிரி யாருடைய வற்புறுத்தல்னாலையும் போடக்கூடாது. அதே சமயத்தில் வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோட ஐயப்பனை வந்து தரிசித்து நீங்கள் செல்லும்போது உங்களுடைய வேண்டுதல் 100% நிறைவேறும். ஐயப்ப பக்தர்களாக இருக்கும்போது நம்ம வாய்களில் இருந்தோ மற்றவங்கள தவறான ஒரு வாழ்க்கையை கெடுக்கிறதோ அல்லது வந்து ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்துகிறதோ அவங்கள வார்த்தையினால் வந்து காயப்படுத்துகிறதோ கெட்ட வார்த்தை பேசுகிறதோ இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு ஐயப்ப பக்தனாக இருந்துட்டு அந்த ஐயப்பன் நமக்கு இப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம மனசு எப்படி வேதனைப்படும், ஐயப்பன் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தா நம்ம தாங்க முடியுமா? அந்த மாதிரி நம்ம மொதல் ஐயப்ப மாலை போட்டிருக்கும் போது மற்றவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு கரிசனத்தோடு எப்போதுமே நடந்துக்கிறோமோ அதே கரிசனம் அந்த ஐயப்பன் கிட்ட நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. நம்ம என்ன விதைக்கிறோமோ நமக்கும் அதான் கிடைக்கும். அந்த ஐயப்பனுடைய அருள் வேண்டும் அப்படின்னா நீங்கள் எதில் வந்து உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ மொதல் அதை மற்றவங்களுக்கு அன்பாக கொடுங்க. அன்பாக கொடுக்கும்போது அந்த அன்பே உங்களுக்கு அந்த ஐயப்பன் கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம்.